Hi friends, Siragadikka Aasai சீரியலோட predictions பார்க்கலாம். விஜயா அந்த வழியா போய்கிட்டு இருக்கும்போது அங்கிருந்து ஒருத்தவங்க கூப்பிடுறாங்க, மா இங்க ரத்த தான முகாம் நடக்குது, இங்க வந்து ரத்தம் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி. என்னது ரத்தம் கொடுக்கறதா? ஏன் உடம்புல இருக்க எல்லா ரத்தத்தையும் நீங்க எடுத்துட்டீங்கன்னா அப்படின்னு விஜயா பதறாங்க. பார்வதி உடனே, விஜயா எதுக்கு இப்படி கத்துற, கொஞ்ச நேரம் அமைதியாரு. மா என்னம்மா சொல்றீங்க? இல்லைங்க, ரத்த தான முகாம் நடத்தி உங்க கிட்டெல்லாம் இருந்து கலெக்ட் பண்ற ரத்தத்தை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புவோம், எமர்ஜென்சியா வர்றவங்களுக்கு அந்த ரத்தம் பயன்படுங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க. விஜயா, பார்வதி வா ஓடிடுவோம், இருந்தா வம்படியா புடிச்சு உடம்புல இருக்க ரத்தத்துல எடுத்துருவாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி விஜயா போறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே விஜயாவுக்கு ஞானோதயம் பிறந்த மாதிரி, வா பார்வதி நாமளும் போய் ரத்தம் கொடுப்போம் அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. விஜயா விஜயா நில்லு, என்ன நீ ஒரு மாதிரி பேசுன, இப்போ ஒரு மாதிரி பேசுற, இப்போ நீ ரத்தம் கொடுக்க போறியா? ஆமா பார்வதி, நான் ரத்தம் கொடுக்கறேன், அதை நீ வீடியோ எடுத்துக்கோ, இத மட்டும் அந்த டாக்டர் பட்டம் கொடுக்கற மேடம் கிட்ட அனுப்பணும்னு வச்சுக்கோ, கண்டிப்பா இந்த தடவை எனக்கு டாக்டர் பட்டம் கிடைச்சிரும். இந்த முகாமையே நான் தான் நடத்துற மாதிரி நான் பேசுவேன், அதையும் வீடியோ எடுத்துக்கோ, நான் படுத்து ரத்தம் கொடுக்குறேன் பாரு, அதையும் வீடியோ எடு பார்வதி அப்படின்னு சொல்லி விஜயா பிளான் பண்ணி எடுக்கிறாங்க. அந்த வழியா வர்ற முத்து பார்த்துட்டு, என்ன இது, அம்மா ரத்தம் கொடுக்குறாங்களா, என்ன உலக அதிசயமா இருக்கு அப்படின்னு யோசிக்கிற முத்து மீனா கிட்டையும் சொல்லிட்டு நேரா பார்வதியை போய் பார்க்க போறாங்க. அத்தை நீங்க சொல்லுங்க அத்தை, எதுக்காக அம்மா ரத்தம்லாம் கொடுக்குறாங்க, அத நீங்க வேற வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல முத்து, அதை உங்க அம்மா யாருக்கிட்டே சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு, இருந்தாலும் நீ நல்ல பையன்றதுனால நான் சொல்றேன், உங்க அம்மாவுக்கு டாக்டர் பட்டம் வாங்கணும்னு ஆசை வந்துருச்சு. என் ஃப்ரெண்டு ஒருத்தி டாக்டர் பட்டம் கொடுக்குற அந்த அசோசியேஷன்ல வேலை பார்க்கறா. ஒரு நாள் எதிர்ச்சியா கோயில்ல மீட் பண்ணோம். அன்னைக்கு அவகிட்ட பேசுனதுல இருந்து உங்க அம்மாவுக்கும் டாக்டர் பட்டம் வாங்கணும்னு ஆசை வந்துருச்சு. டாக்டர் பட்டம் வாங்கி ஊரே பாராட்டி உங்க அப்பாவும் பாராட்டி பெருமைப்படணுமா, அதுக்காக தான் இப்படிலாம் திரியிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே மீனாவும் முத்துவும் வீட்டுக்கு வந்துட்டு, எங்க அம்மாக்கு எதுக்கு இந்த வீண் வேலை, வீட்டுல இருந்த கிறிஷ அந்த அளவுக்கு கரிச்சு கட்டுவாங்க, ஒரு வாய் சோறு சாப்பிடுறதுக்கு கூட எங்க வீட்டு சோறை அடுத்த வீட்டு பிள்ளை திங்குதுன்னு சொல்லி திட்டுவாங்க, இப்ப என்ன சமூக சேவகின்னு பட்டம் வாங்க போறாங்களா, இத நடக்க விடக்கூடாது மீனா அப்படின்னு சொல்றாங்க. ஆமா கண்டிப்பா இது நடக்கக்கூடாது, நல்லவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பட்டம் இது, இது அத்தை மாதிரி ஆளுக்கெல்லாம் கிடைக்க கூடாது. அதுவும் போக எனக்கு ஒரு யோசனை வருதுங்க, உங்களுக்கு எப்படி அத்தையும் மனோஜும் சேர்ந்துக்கிட்டு கஷ்டம் கொடுத்தாங்களோ அதை அத்தைக்கு புரிய வைக்கணுங்க, இந்த சான்ஸை நான் பயன்படுத்திக்க போறேன் அப்படின்னு மீனா சொல்றாங்க. மீனா மீனா வேண்டாம், அது மாதிரிலாம் செய்ய வேணாம். இல்லைங்க, எப்பயாவது அத்தைக்குன்னு உண்மை தெரிஞ்சாகணும்ல, அதை இந்த சந்தர்ப்பத்துல நான் பயன்படுத்திக்க போறேன், நீங்க அதை தடுக்காதீங்க நான் சொல்ற மாதிரி செய்யுங்க அப்படின்னு மீனாவும் சொல்லிடுறாங்க. பார்வதிக்கு அந்த டாக்டர் பட்டம் கொடுக்குற மேடம் ஃபோன் பண்ணி சொல்றாங்க, இத்தனை மணிக்கு வர்றேன், நான் விஜயா கிட்ட கொஞ்சம் பேசணும், விஜயாவை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. உடனே பார்வதி விஜயாவுக்கு கால் பண்ணி, விஜயா நீ வீட்டுக்கு வந்துரு, அந்த டாக்டர் பட்டம் கொடுக்கறவங்க உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்றாங்க. சரி பார்வதி, அவங்க வர்றாங்களா? கண்டிப்பா இந்த தடவை எடுத்த வீடியோவை காமிச்சேன்னு வை, கண்டிப்பா எனக்கு பட்டம் கிடைச்சிரும், டாக்டர் பட்டம். அதை நினைக்கும் போதே எனக்கு அவ்வளவு பெருமையா இருக்கு, போட்டோ எடுத்து நடு ஹால்ல பெருசா மாட்டி வைப்பேன் அப்படின்னு விஜயா பெருமை பேசுறாங்க. முத்து உடனே, அம்மா எதுக்கோ தயாராகி கிளம்புற மாதிரி இருக்கே, வா மீனா நாமளும் பின்னாடியே போவோம் அப்படின்னு மீனாவும் முத்துவும் பின்னாடியே போறாங்க. விஜயா அந்த மேடம் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. கடைசியா பாத்தீங்கன்னா நான் ரத்த தான முகாம் கூட நடத்தினேன், நானே ரத்தம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு விஜயா அந்த வீடியோவையும் காமிக்கிறாங்க. முத்து உள்ள புகுந்து ஆட்டையை கலைக்கிற மாதிரி, நீங்க தான் டாக்டர் பட்டம் கொடுக்குற மேடமா? எங்க அம்மா அவங்களா எடுத்த வீடியோ தானே காமிச்சாங்க, இப்ப நான் ஒரு வீடியோ காமிக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி மீனாவும் முத்துவும் விஜயா செய்யற ஒவ்வொரு வேலையையும் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. மீனா ஒரு ஐடியா சொல்றாங்க, நீங்க இந்த பிச்சைக்காரங்க மாதிரி வேஷம் போட்டு உங்க அம்மா கிட்ட போய் பிச்சை கேளுங்க, அவங்க போடுறாங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு மீனா ஒரு ஐடியா சொல்றாங்க. முத்துவும் அதே மாதிரி வேஷம் போட்டுட்டு விஜயா கிட்ட காசு கேக்குறாங்க. விஜயா இல்லைன்னு சொல்லிட்டு மறு தடவை பிச்சை கேட்கும் போது குச்சியை எடுத்து முத்துவை அடிச்சு போட்டுறாங்க. இத வீடியோ எடுத்துட்டு வந்து அப்படியே அந்த மேடம் கிட்ட காமிச்ச உடனே, விஜயா உங்களை நான் ரொம்ப நல்லவங்க நேர்மையானவங்கன்னு நினைச்சேன், இவ்வளவு பொய் சொல்லியிருக்கீங்க, சச்ச உங்களுக்கு இந்த டாக்டர் பட்டா கிடைக்க கூடாது, இது பெரிய தப்பா போயிடுமே, போலீஸ் பிரச்சனை ஆயிடும், உங்களோட சேர்த்து என்னையுமில்ல கைது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிளம்பிடுறாங்க. அந்த அம்மா கிளம்பும் போதே போலீஸ்லையும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. போலீஸ் நேரா வந்து விஜயாவை அரெஸ்ட் பண்ண பாக்குறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் உங்க மகனும் மருமகளும் உண்மையை கண்டுபிடிச்சு சொன்னதுதான் அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. விஜயா உடனே, டேய் நீலாம் என் பையனா, நான் பெத்த புள்ளையாடா, உனக்கு என்னடா வந்துச்சு, நான் பொய் சொல்றேன் இல்ல நேர்மையா நடந்துக்கிறேன், எனக்கு டாக்டர் பட்டம் கிடைச்சா உனக்கு தானடா பெருமை, உங்க அம்மா டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காங்கன்னு பெருமையா பேசிக்கலாம்ல, அப்படி இல்லைன்னா எதுவுமே பேசாட்டியும் விடு, எதுக்காக இதை கெடுக்கணும், எதுக்காக பெத்த புள்ளையே போய் எங்க அம்மா இந்த மாதிரி பிச்சைக்காரங்களை அடிக்கிறாங்கன்னு சொல்லி வீடியோ எடுத்து காட்டணும் அப்படின்னு கோவப்பட்டு கேட்கும்போது மீனா சொல்றாங்க, அத்தை இதே மாதிரி தானே நீங்களும் இவரு தப்பு செய்யாதப்ப இவன் செஞ்சிருப்பான், இவன் முரடேன்னு சொல்லி கோர்ட்ல போய் நின்னு சொன்னீங்க, நீங்க சொன்ன வாக்கு மூலம் தானே இவரை சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்ப காரணமா இருந்துச்சு. இப்ப தெரியுதா அத்தை, உறவுக்காரங்க கூட இருக்கிறவங்கள நம்பணும், நம்பிக்கை வைக்கணும், இவங்க செஞ்சிருக்க மாட்டாங்கன்ற நம்பிக்கை இருக்கணும், அந்த அளவுக்கு நடந்துக்கிறணும். பெத்த பிள்ளைன்னு நீங்க யோசிச்சீங்களா? அன்னைக்கு இவரை எப்படி மாட்டி விட்டீங்க போலீஸ் கிட்ட, போகட்டும் சீர்திருத்த பள்ளிக்கு போகட்டும்னு சொன்னீங்க, இப்ப நீங்க ஜெயிலுக்கு போகட்டும்னு அவர் சொல்லட்டுமா? ஆனா அவர் அப்படி சொல்ல மாட்டாரு.
அப்படின்னு மீனா பேசுறாங்க. விஜயாவுக்கு அவ்வளவு ஆத்திரமா வருது. அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.